வணக்கம் நண்பர்களே, இது Tamil Nanban Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ், அதனுடைய ஆன்சர் கீ தான். ஃபஸ்ட்டு இன்றைய தேர்வு அப்படின்றது எல்லாருமே தேர்வர்கள் ஓரளவுக்கு ஈஸியாக இருந்து அப்படி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் கீ அப்படின்றத பார்த்தோம். மின்னோர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னோர் இல்லாத தமிழ், இவ்வடிகள் பயின்று வந்துள்ள தொடைநயம் அடி எதுகை சீர்மோனை அப்படின்றது தான் இதில் வர வரக்கூடியது. பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரங்குகள் குளிரில் நடுங்கின. அடுத்து வந்து விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன, பறவைகள் மரங்களிலிருந்து விழுந்தன, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. இதுதான் ஆன்சர். அதாவது இ ஆப்ஷன் நாலாவது சரியான விடை. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோழன் நலங்கிள்ளியை கோவிரு கோவிற்கிழார் அவர் வந்து பாடியிருப்பார். விழி எரிஞமணி, இதில் குறிப்பிடப்படும் விலங்கு எதுனா நாய். இந்த நாயை பற்றி தான் அதை சொல்லியிருப்பாங்க. சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கடுங்காய் அப்படின்றது தான் சுவடியோடு பொருந்தாது. சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம் மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியின் பங்கு, மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை, நேரடி மறைமுக வேலை வாய்ப்புகளின் களம். இது மூன்றுமே சரி. அதனால் இதற்கான சரியான விடை இ ஆப்ஷன் தான் இதற்கான சரியான விடை அப்படின்றது. சரியானதை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. ஃபஸ்ட்டு வந்து காதை எதில் இடம்பெறும் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் தான் காதை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது சருக்கம், சூளாமணியில் இருக்கக்கூடியது தான் சருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இலம்பகம் அப்படின்றது கந்த புராணத்தில் வரும். படலம் அப்படின்றது சீவக சிந்தாமணியில் வரக்கூடியது. ஸோ இதற்கான சரியான விடை இ ஆப்ஷன். ஏழு ஆண்டு இயற்றி ஓர் ஈராறு ஆண்டில் சூழ்களம் மன்னர் காட்டில் காட்டல் அப்படின்றது இதற்கான தொடர்களில் வெளிப்படும் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாதவி ஏழு ஆண்டுகள் வரை நாட்டியம் பயின்றாள், ஈராறு வயதில் அரங்கேற்றம் செய்ய விரும்பினாள். இரண்டுமே சரிதான். அப்போ ஒன்று மற்றும் இரண்டும் சரி. இ ஆப்ஷன் தான் இதற்கான சரியான விடை. அடுத்து எளியது அரியது என்பன என்ன அப்படின்னா சொல்வது சொல்லியபடி செய்வது தான் எளியது மற்றும் அரியது. சொல்லுவது எளியது, அதே போல் சொல்லியபடி செய்யறது அரியது அப்படின்ற சொல்லுங்க. உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள பெயரெச்சம். வளர்ந்த அப்படின்றது தான் இந்த தொடரில் இருக்கிற பெயரெச்சம். சாத்தா சற்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறிஸ்துவமும் தமிழும் அப்படின்ற நூல் தான் அவர் எழுதியிருப்பார்.
மறைத்து சொல்லவும் மிகுத்தி சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி குறியீடு, அதுதான். பிழையான தொடரை கண்டறிய. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, இதுதான் பிழையான தொடர். அடுத்து தோப்பில் முகமது மீரானுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த நூல் எது அப்படின்னு கேட்டால் சாய்வு நாற்காலி அப்படின்ற நூல் தான் அவருக்கு வந்து சாய் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். எவையேன மூன்று அதாவது அடுத்தடுத்து டூ மார்க் கொஸ்டின். ஞானத்தின் பெரிது எது, நெடுநல்வாடை பெயர் காரணம், வசனம் கவிதை வேறுபாடு தருக, முகம் முகமறியவற்று போனதற்கு சுகந்தி சுப்பிரமணியம் கூறும் காரணத்தை எழுதுக. இந்த மாதிரி டூ மார்க் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து தேர்வு எந்த அளவுக்கு எளிமையாக இருந்தது, உங்களுடைய மதிப்பெண்கள் எந்த அளவுக்கு வரும் அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.